அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் எதை கேட்கிறோமோ அதை அப்படியே நிறைவேற்றி தரக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் பல சஹாபாக்கள் ஊதி பலனடைந்த ஒரு அற்புதமான திக்ரை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, அன்றைய காலகட்டத்தில் நபி அவர்களினுடைய காலத்தில் இந்த ஒரு திக்ரை ஓதாத சஹாபி பெண்களும் கிடையாது, சஹாபாக்களும் கிடையாது. இன்னும் இந்த ஒரு திக்ரை தெரியாதவர்கள் யாரும் அன்று இருந்திருக்க முடியாது. ஏனென்றால் அவ்வளவு பிரபலமான, அவ்வளவு சக்தி வாய்ந்த, பல சஹாபாக்களுக்கு உதவி கரங்களை நீட்டிய ஒரு அற்புதமான திக்ர் என்று கூட இந்த ஒரு திக்ரை சொல்லலாம். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சஹாபாக்களிடத்தில், நீங்கள் தினம்தோறும் எந்த ஒரு திக்கரை ஓதினாலும் இதை மட்டும் ஓதாமல் விட்டு விடாதீர்கள் என்று நபி அவர்கள் எச்சரித்து சொன்ன ஒரு அற்புதமான திக்ர். இந்த ஒரு திக்கரை மட்டும் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் சரியாக ஓதி அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேட்டீர்கள் என்றால், நீங்கள் எந்த தேவையை கேட்கிறீர்களோ அப்படியே இறைவன் நிறைவேற்றி தருவான். இன்னும் இந்த ஒரு திக்கரை பற்றி சொல்லும் பொழுது, நம் உதாரணத்திற்கு ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்பட்டிருக்கோம், ஒரு பொருளை வாங்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறோம், அதற்கான பணம் நம்ம இடத்துல இல்லை. இப்போ வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறோம், வீடு கட்டுவதற்கான செல்வம் நம்ம இடத்துல இல்லை. ஆனால் இந்த ஒரு திக்கரை ஊதி அல்லாஹ் இடத்துல கேட்குறனால அல்லாஹ் நாம் எது போன்ற ஒரு வீடை கேட்குறோமோ அப்படிப்பட்ட வீட்டை நம்மளுக்கு இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். அல்லது நாம் ஒரு நபரை விரும்புகிறோம் ஹலாலான முறையில், எந்த ஒரு தவறான காரியங்களும் செய்யாமல் ஹலாலான முறையில் விரும்புகிறோம், அவரை நிக்கா முடித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஆனால் அதற்கான எந்த ஒரு ஏற்பாடுமே கிடையாது. ஆக அல்லாஹ்விடத்தில் இந்த ஒரு திக்கரை ஊதி நீங்கள் உங்களுடைய துணையாக அவங்க வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவர்களையே அல்லாஹ் உங்களை மனம் முடிக்க செய்து விடுவான். இதுபோன்று நம்மினுடைய என்ன தேவைகளை அல்லாஹ்விடத்தில் நாம் முன்வைக்கிறோமோ அதை அப்படியே இறைவன் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்கர். இந்த ஒரு திக்கரை ஹசரத் ஹசன் ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. யார்? சமூரா ரதியல்லாஹு அவங்க கூறியதாக, ஒரு தடவை சஹாபாக்கள் எல்லாருக்கும் பிறகு அபூபக்கர் சித்திக், இன்னும் உமர் ரதியல்லா, இன்னும் அலி ரதியல்லா இவர்களுடைய காலத்திற்கு பின்னால் உள்ள சஹாபாக்கள் அவர்களிடத்துல சமூரா ரதியல்லாஹு அவங்க முதாக்கரா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, உபதேசம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மார்க்க விஷயங்களை பற்றி. அப்போ அந்த சஹாபாக்கள் இடத்துல சொல்கிறாங்க, ஹசரத் அபூபக்கர், ஹசரத் உமர், இன்னும் நபி அவர்கள் அனுதினமும் ஓதி பலன் பெற்ற ஒரு அற்புதமான திக்கரை உங்களுக்குன்னு அறிவிக்கட்டுமா? அவங்க இந்த ஒரு திக்கரை வளமையாக ஓதக்கூடியவர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு திக்கரை நான் உங்களுக்கு சொல்லித்தரட்டா, கற்றுக் கொடுக்கட்டா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உள்ள அங்கே உள்ள சஹாபாக்கள்லாம் ஏக்கத்தோட, அப்படி என்ன ரசூலுல்லா ஓதியிருப்பாங்க, அப்படி என்ன ஹசரத் உமர் ஹசரத் அபூபக்கர் ஓதியிருப்பாங்க அப்படின்னு அந்த சஹாபாக்கள் கேட்பதோடு, இதை ஓதுறதுனால என்ன பலன் இருக்குது சமுரா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ சமுரா ரதியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, இந்த ஒரு திக்கரை ஓதுவதினால் நம் எதை அல்லாஹ்விடத்தில் விரும்பி கேட்கிறோமோ அதை அப்படியே இறைவன் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சக்தி இந்த ஒரு திக்கருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஒரு திக்கரை அங்கே உள்ள சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இப்படி தான் நம்மினுடைய வாழ்க்கையிலையும் நம்ம எதை விரும்பி அல்லாஹ்விடத்தில் கேட்குறோமோ இந்த ஒரு திக்கரை ஓதி அல்லாஹ் நாம் கேட்பதை போன்ற அப்படியே நம்மளுக்கு நிறைவேற்றி தருகிறான். நம்ம ரொம்ப ஒரு மன உளைச்சல், ஒரு கஷ்டம், ஒரு கவலையில் இருக்கும், கடன் பிரச்சனை, வறுமை பிரச்சனையில், சோதனையில் இருக்கும், உடம்பு சரியில்லாமல் இருக்கும். இப்போ நம்மளுக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த ஒரு திக்கரை ஓதணும் அப்படின்னா நாம் என்ன அல்லாஹ்விடத்தில் கேட்குறோமோ அதை இறைவன் அப்படியே நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படி எல்லா சஹாபாக்களும் அதிகமாக ஓதிய, இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி பலன் பெற்ற அந்த ஒரு அற்புதமான திக்ர் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி வ அன்த தஹ்தினி வ அன்த துத்இம்னி வ அன்த தஸ்கினி வ அன்த துமிதுனி வ அன்த துஹீனி. இதனுடைய பொருள், யா அல்லாஹ், நீ தான் என்னைய படைச்ச, ஹலக்தனி, தஹ்தினி, நீ தான் எனக்கு நேரான வழியை காட்டின, நீ தான் துத்திஹிம்னி எனக்கு உணவு கொடுத்த, வ அன்த தஸ்கினி எனக்கு நீர் கொடுத்ததும் தண்ணி கொடுத்ததும் நீ தானே, வ அன்த துமி துணி உயிர் கொடுத்தவனும் நீ தான், வ துஹீனி என்னை உயிர்ப்பிப்பவனும் நீ தான் அப்படின்னு சொன்னாங்க. வ அன்த துமி துணி என்னை மரணிக்க செய்வனும் நீ தான், வ அன்த துஹீனி என்னை உயிர்ப்பிக்க செய்வனும் நீ தான் அப்படிங்கிற இந்த ஒரு திக்ர். ஆக கண்ணியமானவர்களே, இனி வரக்கூடிய காலங்களில் நம்மினுடைய தேவைகளை நம்ம சும்மா வெறும் கையோடு அல்லாஹ்விடத்தில் கேட்காம இது போன்ற சக்தி வாய்ந்த பல திக்ருகளை ஓதி வளமையாக அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தரணும். இன்னும் இந்த ஒரு திக்கரை யாரெல்லாம் ஓதி அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை கேட்குறீங்களோ, நிச்சயமாக இறைவன் உங்கள் அனைவருடைய தேவையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துவா செய்வானாக. இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.